கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, சோதித்து பாருங்கள், பலனற்ற திராட்சை கொடி. இஸ்ரவேல் பலனற்ற திராட்சை செடி, அது தனக்குத்தானே கனி கொடுக்கிறது. ஓசியா 10:1. இரண்டாம் யெரொபெயாம் ராஜா காலத்தில் இஸ்ரவேல் தேசத்தில் பொருளாதாரம் நல்ல சிறப்பான நிலைமையில் இருந்தது. அதே சமயம் அந்த மக்கள் எவ்வளவு செழிப்பாக வாழ்ந்தார்களோ அவ்வளவாய் தேவன் வெறுக்கின்ற பாவமான காரியங்களையும் செய்தார்கள். எனவே உலகத்திற்கு அவர்கள் வாழ்ந்த சமுதாயத்தில் தேவனுடைய கோபாக்கினையும் சாபத்தையும் கொண்டு வருகிறவர்களாய் அவர்கள் மாறிவிட்டனர். எனவே தான் ஆண்டவர் இஸ்ரவேலை பார்த்து பலனற்ற திராட்சை செடி என்று கூறுகிறதை இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். திராட்சை செடி அதன் கனிகளுக்காகவே நன்றாக பேணி வளர்க்கப்படுது. ஆனால் அதில் கனி காணப்படாவிட்டால் அல்லது கசப்பான புளிப்பான கனிகளை தந்தால் அதனால் எந்த பயனும் இல்லை. அது வெளியே எரிந்து விடப்பட்டு சுட்டெரிப்பதற்கு அதன் முடிவாக அதை செய்கின்றனர். ஆம், எனக்கன்பானவர்களே, கனியற்ற நிலைமையை, பயனற்ற நிலைமையை இறைவன் நம்மீது ஒருபோதும் விரும்புவதில்லை. வேதத்திலும் பல சம்பவங்களை தெளிவாக நமக்கு விளக்கி காட்டியிருக்கிறார். ஒரு உவமையை ஆண்டவர் திராட்சை தோட்டத்தின் நடுவில் நட்டிருந்த ஒரு அத்திமர உவமையின் மூலமாய் ஒரு பலனற்ற மரத்தின் தன்மையை நமக்கு விளக்கி காட்டுகிறார். மாபெரும் எதிர்பார்ப்போடு ஒரு தோட்டத்தின் உரிமையாளர் அதை வளர்த்து வருகிறார். அந்த அத்திமரம் பெரிதாகி கனி தரும் பருவம் அடைகிறது. கனியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார் எஜமான். ஆனால் அந்த அத்திமரம் ஒரு கனி கூட கொடுக்கவில்லை. பொறுமையாய் இருக்கிறார். 3 ஆண்டுகளும் பொறுமையோடு இருக்கிறார். அத்திமரம் செழிப்பாக வளர்ந்தது. ஆனால் உரிமையாளர் கனியை எதிர்பார்த்தும் கனி கொடாத நிலைமையில் காணப்பட்டது. தோட்டக்காரனை அழைத்து, 3 ஆண்டுகளாக இந்த மரத்தில் கனியை தேடி வருகிறேன், எதையும் காண முடியவில்லையே, எனவே இதை வெட்டிவிடும் என்று தோட்டக்காரரிடம் கட்டளை கொடுக்கிறார். ஆனால் தோட்டக்காரன் அதை வெட்ட மனமில்லாமல், ஐயா, இந்த ஆண்டும் இதை விட்டு வையும், நான் இதை சுற்றிலும் கொத்தி ஏறு போடுகிறேன், அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லை என்றால் அதை வெட்டி விடலாம் என்று சொல்லுவதை லூக்கா 13ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். அந்த அத்தி மரத்திற்கு 4 ஆண்டுகள் மாத்திரமே தவணை கொடுக்கப்பட்டது. ஆனால் நமது பரமபிதா 4 ஆண்டு மட்டுமல்ல, எத்தனை ஆண்டுகளாய் பொறுமையோடு நம்மில் கனியை எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறார். கிருபையான காலங்களையும் நல்ல வாய்ப்புகளையும் நமக்கு நீடித்து கொடுத்து நம்மில் பலனை, கனியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் கனி கொடாத நிலைமையில் காணப்பட்டு கொண்டிருந்தால் ஒரு நாளிலே ஆண்டவர் நமக்கு நியாய தீர்ப்பு கொடுப்பார். அந்த நியாய தீர்ப்பு அதிபயங்கரமாய் இருக்கும். எப்படி திராட்சை செடி வெட்டப்பட்டு சுட்டரிக்கப்பட்டு அக்கினியில் போடப்படுகிறதோ அதுபோல நமது நிலைமை எப்படி இருக்குமோ என்று தெரியாது. ஆகவே நாம் நற்கனி தரும் திராட்சை செடியாக நாம் மாறுவோம். தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலம் தேவனால் ஆசீர்வாதம் பெறும். யோசேப்பு கனித்தரும் திராட்சை செடி, அவன் நீரூற்றண்டையில் கனித்தரும் செடி என்று சாட்சி பெற்றதைப் போல நாமும் நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிற காலங்களில் நமது தவறுகளை உணர்ந்து அறிக்கையிட்டு ஆண்டவருக்காக நாம் கனி தரும் வாழ்க்கை வாழ்வோம். நாம் ஆண்டவருக்காக கனி கொடுக்க வேண்டுமென்றால் அவரில் நிலைத்திருக்க வேண்டும். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் என்ற வசனத்தின்படி நாம் அவரில் நிலைத்திருப்போம். இந்த மேலான உண்மையை உணர்ந்து நாம் அவரில் நிலைத்திருக்கும் போது ஏராளமான கனிகளை கர்த்தருக்காக நாம் கொடுக்க முடியும். நாம் யோசேப்பை போல கனித்தரும் திராட்சை செடியாய் இருப்போம். இஸ்ரவேலை போல பலனற்ற திராட்சை செடியாய் இல்லாமல் கனித்தரும் கொடியாய் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, பலனற்ற திராட்சை கொடியை போல இருக்கிற எங்களை நீர் ஒரு தவணை காலம் கொடுத்து ஆண்டவரே எங்களை பொறுமையோடு காத்திருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு உகந்த கனிகளை, ஆண்டவரே சுவையான கனிகளை, பயனுள்ள கனிகளை கொடுப்பதற்கு எங்களை பயன்படுத்தியருளும். நாங்களும் உம்மையில் நிலைத்திருந்து அதை பெற்றுக்கொள்ள உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.